சூப்பரான லேஅவுட்டு குறைஞ்ச விலையில நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர். மேட்டுப்பாளையம் டு சிறுமுகை ரோடு இருக்குது இல்லைங்க, அங்கிருந்து கரெக்டாக 500 மீட்ரு. நேஷனல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து 500 மீட்ரு. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டு. அதாவது தார் ரோடு போட்டாச்சுங்க, சாக்கடை கட்டியாச்சு, தெருவிளக்கு அமைச்சாச்சு, தண்ணி தொட்டி அமைச்சாச்சு. உங்களுக்கு அதை விட முக்கியமானது இந்த வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையான வியூ பாயிண்ட். இந்த லேஅவுட்ல இப்போ எல்லா ஃபேஸிங்லேயுமே அவைலபிள் இருக்குங்க. அதோட முக்கியமானது தார் ரோடு மேலேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான லேஅவுட்டு, எல்லா ஃபேஸிங்லேயுமே நம்மளுக்கு சைட் அவைலபிள் இருக்குது. இங்கே வந்து ஒரு சென்ட்டுக்கு கேட்கக்கூடிய விலை வந்துங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கிற விலை வந்து 5 லட்சம் தாங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் தாங்க, 5 லட்சம் ரூபா தான். எந்த புதுசாக போட்டுருக்கிற எந்த லேஅவுட்லேயுமே இந்த விலை கிடையாது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. சூப்பரான லேஅவுட்டு, புக்கிங் நடந்துட்டு இருக்குது. உடனடியாக வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.